இது நாள் வரைக்கும் நீங்க செய்த முயற்சிகள் எல்லாமே ஒரு தோல்வியில தான் போய் முடிஞ்சிருக்கும். என்ன மேடம் இப்படி சொல்றீங்க, நாங்களே ஜென்ம சனி இருக்கும்போது நிறைய ஆசைப்படாதீர்கள். ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அது விரை விரயத்துலதான் கொண்டு போய் முடியும். நீங்க நிறைய கர்மாவை தாங்கி கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் உயிர் தெழுந்திருக்கிறீங்க. குரு போறதுனால நீங்க சொந்தமா ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் கிடைக்க போகுது. சனி ஜென்ம சனியிலேயே இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அன்பர்கள் கும்பராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க. நீங்க எந்த அளவிற்கு புண்ணியம் செய்திருக்கிறீங்க பாருங்க. நீங்க எந்த அளவிற்கு உங்களுடைய வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற குரு பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்துட்டு இருக்கிறோம். அதனுடைய வரிசையில இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி அன்பர்கள் கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஒரு வருட கால அளவிற்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி வரை அந்த ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறார். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நான்காம் இடமான ரிஷபராசின்றது நான்காம் இடம், மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்திற்கு பயிற்சி ஆகும் போது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு குரு பகவானாக தான் இருக்க போறாரு. இது நாள் வரைக்கும் நீங்க செய்த முயற்சிகள் எல்லாமே ஒரு தோல்வியில தான் போய் முடிஞ்சிருக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அந்த குரு பகவானுடைய பார்வை பாத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக இந்த குரு பகவானின் பார்வை கும்பராசி அன்பர்களுக்கு விரயஸ்தானத்துல, அடுத்த அஷ்டமஸ்தானத்துல, ஜீவனஸ்தானத்துல, இந்த மூன்று இடத்துலயும் பார்வைப்பட போகுது. இந்த மூன்று இடத்துல பார்வைப்படும் போது இந்த கும்பராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை இப்பதான் முத முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டே இருக்கும். நோட்டிபிகேஷன் மூலமாக உங்களுடைய ஜாதக ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சில விளக்கங்கள் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கும்பராசி அன்பர்கள் ஜென்ம சனியின் மூலமாக நிறைய பாதிப்புகளை அடையவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி அடையலை, என்ன மேடம் இப்படி சொல்றீங்க, நாங்களே பிச்சை எடுத்தான் பெருமாள் பிடுங்கி தின்னான் அனுமாருன்ற மாதிரி யாருக்கிட்டயோ இருந்து தெரியாத முகம் தெரியாத நபர்கள்கிட்டையும் தெரியாத ஆட்கள்கிட்டையும் நாங்க கடன் வாங்கி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு அதுக்கடுத்து நாங்க அதனால நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இதற்கு எல்லாத்துக்குமே காரணம் நாங்க ஏற்கனவே முதல்லயே சொல்லியிருக்கிறேன். ஜென்ம சனி இருக்கும்போது, சனி பெயர்ச்சி அப்பவே சொல்லியிருக்கோம், ஜென்ம சனி இருக்கும்போது நிறைய ஆசைப்படாதீர்கள். ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அது விரை விரய தான் கொண்டு போய் முடியும் சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதனாலதான் முதலே சொன்னோம், சனி பகவான் மிகப்பெரிய பிரச்சனைகளை தரவில்லை. ஏன்னா உங்களுடைய ஆசைதான் உங்களுடைய அழிவிற்கு காரணமே. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அதுலயும் பாத்தீங்கன்னா தான் தான் இந்த சமுதாயத்திலேயே பெரிய நபராக இருக்கணும். ஏன்னா கலசம்ன்றது எப்படி ஒரு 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 பூஜை செய்யும் போது ஒரு மிகப்பெரிய உயரமான இடத்துல வைக்கப்படுதோ அந்த மாதிரிதான் இவர்களுடைய மனோநிலைமையும் இருக்கும். தான் தான் அந்த சமுதாயத்திலயோ சரி, அந்த வீட்லயோ சரி, அந்த தொழிலையோ சரி முதல் ஆளா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். அப்படி நினைக்கும் போது நீங்க சில இடர்பாடுகளை சந்தித்தே ஆக வேண்டும். அந்த கலசம் எப்படி முதல் இடத்திற்கு வரணும்னா நிறைய இடர்பாடுகளை சந்தித்து வருதோ, எப்படி அந்த அமிர்தம் கடையும் போது அந்த சிவனுடைய இதுல இருந்து அந்த கலசமாகப்பட்டது அந்த கும்பகோணம்ன்ற இடத்துல விழும்போது எப்படி பிரளயம் வந்து உலகம் அழிந்து மிக மீண்டும் ஒரு உலகம் தோன்றியதோ அந்த மாதிரியான சில விஷயங்களை இந்த கும்பராசி அன்பர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. கும்பராசி அன்பர்களா இருக்கிறீங்களா, நீங்க நிறைய கர்மாவை தாங்கி கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் உயிர் தெழுந்திருக்கிறீங்க. இந்த கர்மாவை அனுபவிக்கக்கூடிய அன்பர்களாக தான் இருக்கிறீங்க. அதனால இந்த கர்மாவோடு உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நீங்க ஒரு நல்ல விஷயத்தை எதிர்நோக்கி போனீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம், இந்த குரு பயிற்சி ஆகப்பட்டது மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல நான்காம் இடத்துல குரு போறதுனால நீங்க சொந்தமா ஒரு வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் கிடைக்க போகுது. சனி ஜென்ம சனியிலேயே இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அன்பர்கள் கும்பராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா ஜென்ம சனி நடக்கும் போது அவங்க உங்களுக்கு கடன் வாங்குறதுக்கு கூட உங்களுக்கு ஒரு வழி இல்லாம இருக்கும். அந்த வழி கிடைக்கிறதே உங்களுக்கு அப்படின்னா நீங்க எந்த அளவிற்கு புண்ணியம் செய்திருக்கிறீங்க பாருங்க. நீங்க எந்த அளவிற்கு உங்களுடைய கர்மாவை அழித்திருக்கிறீங்க. இதனால் செய்த அந்த புண்ணியமாகப்பட்டது உங்களுடைய கர்மாவை அழித்து இனிமேல் வரக்கூடிய பாதை பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையான பாதையாகவும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது. வெளிநாட்டுல செய்து வேலை செஞ்சுட்டு இருக்கிற இந்த கும்பராசி அன்பர்களா இருக்கிறீங்களா, கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் பிஆர் கிடைக்கல அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பெர்மனன்ட் ரெசிடென்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான அந்த பிஆர் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். துணிஞ்சு அப்ளை பண்ணுங்க. இதனால் பத்து வருஷமா உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணக்கூடிய அந்த பிஆர் ஆகப்பட்டது உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு சாதகமாக வரக்கூடிய நேரமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த குரு பகவானின் பார்வை பார்த்தீங்கன்னா அஷ்டமத்திலையும் அடுத்து விரயத்திலையும் விடுது. அந்த விரயத்திலையும் அஷ்டமத்திலையும் விழும்போதுதான் வெளிநாடு சம்பந்தமான அந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. வெளிநாட்டுல வேலை மாற்றம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த வேலை மாற்றம் உயர்ந்த பதவியை கொடுக்க போகுது, உயர்ந்த வருமானத்தை கொடுக்க போகுது. அதே நேரத்துல இங்கிருந்து நான் இங்க படிச்சாச்சு, அடுத்து நான் வெளியில வேலைக்கு போகணும், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனா உங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து இருக்க முடியாத ஒரு காலகட்டம். குடும்பத்தை பிரிந்தால்தான் உங்களுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு உயர்வும் ஒரு வருமானமும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த ராகு பகவான் எந்த அளவுக்கு நீங்க குடும்பத்தை பிரிந்து வெளியில போறீங்களோ அந்த அளவிற்கு அந்த குடும்பத்துல உங்க குடும்பத்திற்காக சம்பாதிக்கின்ற ஒரு வருமானம் வரும். இல்ல நான் இங்கே தான் இருப்பேன்னா கண்டிப்பா அந்த வருமானம் உங்களுக்கு உபயோகப்படாது. விரயத்தை பார்க்கிறார் குரு. அந்த விரயத்தை பார்க்கும்போது இங்கே தான் இருந்து சம்பாதிக்கும் போது அந்த பணமாகப்பட்டது விரயத்தை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். தேவையில்லாத செலவு, கடன் வரும், வியாதி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா யாருக்கும் உதவி செய்வீங்க, அவங்க அந்த பணத்தை தர மாட்டாங்க. அந்த மாதிரியாக ஆகக்கூடிய நேரம். அதனால வேலை கிடைச்சதா வெளியூர்ல போய் வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அம்மா சம்பந்தமாக தாய் வழி உறவின் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. தாய் வழி உறவினர்கள் போகும்போது உங்களுக்கு உடன் பிற உடன் பிறந்தவர்கள் மூலமாகவும், அடுத்து பாத்தீங்கன்னா சித்தி அத்தை அந்த மாதிரியான உறவுகள் பெண்கள் பெண்கள் மூலமாகவும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக நீண்ட நாட்களாக இந்த தோள்பட்டை வலி நிறைய இருந்திருக்கும். இந்த தோள்பட்டை வலியோ இல்லை பாத்தீங்கன்னா ஆஹ் அடிவயிறு சம்பந்தமான ஒரு பிரச்சனையோ இருந்திருக்கும். இது அந்த சிறந்த ஒரு மா மருத்துவ ஆலோசனை வெளியூர்ல சென்று ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா, இப்ப நீங்க சென்னையில இருக்கிறீங்கன்னா கோயம்புத்தூர்லயோ மதுரையிலயோ இல்ல வேற எங்க நல்ல வசதியான டாக்டர் இருக்கிறாங்களோ அங்க பார்த்து நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அது வந்து அந்த நோயை தீர்க்கக்கூடிய ஒரு சிறந்த மருத்துவ ஆலோசனையா தான் இருக்க போகுது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த guru peyarchi மிக பெரிய அளவுல ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல நீங்க வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் பாத்தீங்கன்னா காளிய வழிபாடு பண்ணணும். எந்த அளவிற்கு காளிய வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு அந்த சனியோடைய ஆசிர்வாதமும் இருக்கும், அதே சமயத்துல குருவோடைய ஆசிர்வாதமும் இருக்கும். எந்த அளவிற்கு அந்த காளி குலதெய்வம் உள்ளூர்ல இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை அதிகமாக வழிபாடு பண்ணும்போது கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தலைக்கு வந்தது தலைப்பாக தலைப்பாகையோட போட்டது போ போனதுன்ற மாதிரி அந்த பிரச்சனைகள் வந்து அப்படி தட்டிட்டு போகும்.
ஏதாவது ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆக போகுது அப்படின்னா லைட்டா அந்த ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, விபத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல இல்லாம ஒரு சிறிய அளவுல இருக்கும். அந்த விபத்து தவிர்க்க முடியாது. இந்த தெய்வ வழிபாடின் மூலமாக உங்களுக்கு அது ஒரு சிறிய அளவாக ஒரு மாற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த கும்பராசி என்பர்களுக்கு கும்பராசி என்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்ல ஒரு உறுதுணையாக இருந்தாலும் கூட அந்த சனியினுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். அதனால எந்த விஷயத்தையும் நீங்க எந்த அளவுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையா செய்றீங்களோ, ஒரு திட்டமிடுதலோட செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய நேரம் இது. உங்களுடைய ஜாதக ரீதியா சின்ன மாறுதலுக்கு உள்ளாகும். அது ஜாதகத்தை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.